உங்களுக்கு நான் இந்தியாவின் விலங்கான ராஜா பெங்கால் அறிவியல் பெயர் இது வலிமை துணிவு சுறுசுறுப்பு மற்றும் அழகிய செல்வாக்கை குறிக்கிறது வன அமைப்பின் சமநிலையை பேணுவதில் புலிக்கு மிக முக்கிய பங்கு உண்டு அதன் ராஜ கம்பீர தோற்றம் மற்றும் அழகிய கருப்பு வரிகளுடன் புலி இந்தியாவின் வன பாரம்பரிய பாரம்பரியத்தையும் அழியக்கூடிய இடங்களையும் பாதுகாக்கும் தேசிய அர்ப்பணிப்பையும் புலியின் வாழ்விடம் இந்தியா முழுவதும் பிரிந்துள்ளது சுந்தர்பனின் காடுகளில் இருந்து உயரமான புல்வெளிகளுக்கு உயர்ந்த தேக்கு மரங்களுக்கு தென்னிந்தியாவின் மூர்பிடி சூழ்ந்த மலைகளின் ஆழம் வரை பறந்து இருக்கிறது கர்நாடகவின் கர்நாடகாவின் கபினி அணையின் பின் கால்வாய் பகுதிகளில் இன்றும் ராஜ பெங்கால் புலி திருவிதை காணலாம் தென்னிந்தியாவின் வடமலை வந்தியூர் நாகர்கோலை வயநாடு மசினகுடி முதுமலை புலி சரணாலய எல்லை உட்பட்ட மசினகுடி சத்தியமங்கலம் ஆனைமலை பெரியார் இவை அனைத்தும் இந்தியாவில் மிகப்பெரிய செழிப்பான புலி தங்கியிருக்கும் இடங்களாகும் அதேபோல் ராத்தம்போர் நேஷனல் பார்க் கான்ஹா நேஷனல் பார்க் டடோபா அந்தேரி நேஷனல் பார்க் பங்கர்கார் நேஷனல் பார்க் பெஞ்ச் நேஷனல் பார்க் ஜிம் கார்பெட்டிலும் புலிகள் வாழ்கின்றனர் இந்தியாவில் புலிகள் ஆயிரம் ஆண்டு பழமையான யானை பாதைகளை கடக்கின்றன ஆறுகளை கடந்து செல்கின்றன காட்டுப்பாதைகளில் நடக்கின்றன சில நேரங்களில் மனிதர்களுக்கு ஆச்சரியமாக மிக அருகில் வந்து செல்கின்றன இன்று இந்த வீடியோவில் தென் இந்தியாவின் காடுகளில் நடந்த உண்மை சம்பவங்களை பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன் புலியின் வாழ்க்கையையும் அதன் உலகையும் பின் தொடர்வோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஐந்தாவது புலி கணக்கெடுக்கணிப்பின்படி இந்தியாவில் மூவாயிரத்தி எண்பத்தி ரெண்டு புலிகள் உள்ளன குறைந்தது வெறும் புலிகள் மட்டுமே இருந்ததை விட இது இரட்டைப்பாக அதிகரித்துள்ளது புதிய புலிகளுக்கு ஒரு நிரந்தர இனப்பெருக்க காலம் கிடையாது ஆனால் நவம்பர் ஏப்ரல் மாதங்களில் அதிகமாக சேர்க்கை நிகழ்கிறது பாருங்கள் சேர்க்கையோட பாருங்கள் பெண் புலிகள் மூன்று முதல் வாரத்துக்கு ஒரு முறை அல்லது ஆறு நாட்கள் சீசன் இந்த குறுகிய நாட்களில் சேர்க்கை மிகவும் அதிகமாக நடக்கும் நான்கு முதல் ஆறு நாட்களில் இருநூறு முறை இருநூறு முதல் முன்னூறு முறை வரை கூட சேர்க்கை நடைபெறும் அப்போதுதான் முட்டை உற்பத்தி உண்டாவதால் இது அவசியம் என்று கருதப்படுகிறது பெண் புலி ஆதிக்கமான ஆண் புலியுடன் சேர்க்கை பிறகு நூறு நூத்தி பத்து நாட்கள் கர்ப்பமாக இருக்கும் இந்த கர்ப்பமாக இருக்கும் காலத்தில் பெண் புலி ரகசிய ஒளி அதாவது இருட்டு காட்டுக்குள் மடைமலையின் மூங்கில் காடுகள் பந்திப்பூரின் அமைதியான ஆற்றங்கரைகள் அல்லது மறைந்த மகளுக்கு மறைந்த கோகைகள் தங்கும் இங்கே பெண் புலி இரண்டு முதல் நான்கு சிறிய குட்டிகளை பெற்றெடுக்கும் புலிகளின் எதிர்காலம் ஆபத்தானது சிறுத்தைகள் நாய்கள் தோல் நாய்கள் சில நேரங்களில் ஆண் புலிகளே உயிருக்கு ஆபத்து தென்னிந்தியாவின் காடுகள் நிறைந்த மரபாளர்களையும் கொண்டவை எனவே குட்டிகளை அடிக்கடி புதிய இடங்களுக்கு மாற்றுகிறாள் ஆற்றங்கரைக்குள் விழுந்த மரங்கள் குகைகள் போன்ற பகுதிகளுக்கு மெதுவாக எடுத்து சென்று கொண்டு மறைக்கின்றன மூன்று முதல் மூன்று மாதங்கள் அவற்றின் வாழ்க்கை மரணத்தை தீர்மானிக்கின்றன காட்டில் பிறக்கும் குட்டிகளில் கிட்டத்தட்ட பாதி இந்த ஆரம்ப காலத்திலேயே உயிர் இழக்கின்றன இரண்டு வாரங்களில் கண் திறக்கும் ஆறு வாரங்களில் நடக்க முயலும் இரண்டு மாதங்களில் மாமிசம் சாப்பிடத் தொடங்கும் நாகர்கொலையின் கபினியின் பின்கால்வாய் மடைமலையின் தெப்பக்காடு போன்ற இடங்களில் இடங்களில் குட்டிகளை தூக்கி செல்லும் தாய்புலியை புகைப்படக்காரர்கள் அடிக்கடி காண்கிறார்கள் நானும் இந்த வீடியோவில் காண்பித்து இருக்கிறேன் நான் குறிப்பிடுவை அனைத்தையும் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கிறேன் குட்டிகள் சிறிய பாடல்களை கற்க ஆரம்பிக்கின்றன தாயின் மனதை பின்தொடர் மனதை பின்தொடருவது அவள் கற்பிக்கும் போது அசையாமல் இருப்பது யானை கத்தினால் முதல்களில் மறைவது தோல் நாய்கள் சென்றால் முழுமையாக அமைதியாக இருப்பது தென்னிந்தியாவின் காடுகள் யானை கூட்டங்களால் நிறைந்தவை ஆகையால் பழைய புலிகள் இவற்றின் பாதையில் இருந்து விலகிக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும் நான்கு மாதங்களில் குட்டிகளை குட்டிகள் வேட்டையாடும் போது தாயை பின் தொடர்கின்றன பந்திப்பூரின் புல்வெளிகள் மான் கூட்டங்களை பார்க்கின்றன நாகர்கோலையின் லங்கூர் சாம்பார் எச்சரிக்கை அழைப்பு அழைப்புகளையும் கேட்கின்றன அவை கற்கும் பாடங்கள் மறைவாக பின்தொடர்வது காற்றின் திசையை பயன்படுத்துவது துல்லியமாக பாய்வது எட்டு முதல் பத்து மாதங்களில் சிறிய இறைகளை வேட்டையாட முயலும் வயநாட்டில் தோட்டப் பகுதிகளின் ஓரங்களில் விளையாடும் குட்டிகளை மக்கள் அடிக்கடி பார்க்கிறார்கள் இந்த வீடியோவில் கடைசியில் இதை தொகுத்து வழங்கியிருக்கிறேன் ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகளில் புலிகள் தங்கள் எல்லைகளை ஆராய ஆரம்பிக்கும் இதுவே அதிகப்படியான மனித புலி சந்திப்புள் சந்திப்புகள் நடக்கும் வயது இதில் நான் மனித புலிகள் சந்தி சந்திப்பை வீடியோவாக தொகுத்து வழங்கியிருக்கிறேன் அதை நீங்கள் பின்னால் பார்க்கலாம் பந்திப்பூர் ஊட்டி சாலையில் நடக்கும் புலிகள் வசினகுடி அருகே நெடுஞ்சாலைகளை கடக்கும் இளம் ஆண் புலிகள் கபினியில் புளிக்கும் புலிகள் வயநாட்டில் தேயிலை தோட்டங்களுக்கு வரும் புலிகள் சத்தியமங்கலத்தில் பவானிசாகர் மற்றும் மொய்யாறு ஆகிய பகுதிகளை கடக்கும் புலிகள் இவை அனைத்தையும் நான் நான் வீடியோவில் பதிவு செய்து இருக்கிறேன் அதை நீங்கள் பின்பு பார்க்கலாம் ஆர்களை கடக்கும் இவை தாக்குதல்கள் அல்ல தங்கள் வாழ்விடத்தை தேடி நடக்கும் இளம் புலிகள் ரெண்டு முதல் ரெண்டரை வயதில் தாய் புலிகள் குட்டிகளை தன்னிடமிருந்து பிரித்து விடுகிறது புதுமலையிலிருந்து வெளியேறும் புலிகள் கடக்க வேண்டியவை வெளிய வெளியே புலிகள் கடக்க வேண்டியவை நெடுஞ்சாலைகள் தேயிலை தோட்டங்கள் கிராமங்கள் மின்கம்பிகள் மனிதர்கள் நிறைந்த பகுதிகள் சத்தியமங்கலம் இந்தியாவின் மிகப்பெரிய புலி வழிச்சாலைகளில் ஒன்று பல புலிகளின் பயணப்பாதை நான் இதை திம்பம் திம்பம் என்ற வீடியோவில் தொகுத்து வணங்கியிருக்கிறேன் அதை நீங்கள் பார்ப்பதென்றால் திக் திக் திம்பம் ஓட வீடியோவே பா பார்க்கலாம் இல்லை திம்பம் வைல்ட் லைஃப்பையும் நீங்க பார்க்கலாம் அதாவது திரில்லிங் திம்பம்னு நான் கொடுத்திருப்பேன் அதையும் நீங்க பார்க்கலாம் பல புகழ்பெற்ற நிகழ்வுகள் இந்த கட்ட கட்டத்தில் நடந்தவை ஆசனூர் திம்பம் திம்பம் காட்டு பகுதிகளில் புலி புலிக்காட்சிகள் பண்ணாரி அருகே புகைப்படமும் பந்திப்பூரின் மண் சாலைகளில் ஓய்வெடுத்த புலிகள் இவை அனைத்தும் இதில் நான் வழங்கி இருக்கிறேன் அனைத்து புலிகளும் உயிர் பிழைக்க முடியாது மோதல் சாலை விபத்து பிரதேச மோதல்கள் ஆகிய ஆபத்துகள் நிறைந்த ஒரு சூழ்நிலையில் அனைத்து குழிகளும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பு மிகவும் குறைவு ஆனால் சிலர் வெற்றி பெற்று தங்களுக்கென ஒரு பிரதேசத்தை அமைக்கிறார்கள் அதாவது குழிகள் வந்து டிப்பெண்ட் பண்ணி டிபெண்ட் செய்து அவர்களுக்கென்று ஒரு பிரதேசத்தை அமை அமைத்து மூன்று அல்லது நான்கு ஆண்டுகளில் முழு வளர்ச்சி அடைந்த புலியாக மாறுகிறது ஆண் புலிகள் பெரிய தலை வலிமையான தோல் கபினியின் பள்ளத்தாக்களில் முழுவதும் ஒழிக்கும் கர்ச்சனைகள் ஆறு முதல் நூறு சதுர கிலோமீட்டர் வரை பரந்த பிரதேசத்தில் இது நடமாடும் நாகர்வலே அல்லது பந்திப்பூரில் பல பெண் புலிகளில் கட்டுப்பாட்டில் பெண் புலிகள் அழகும் ஆபத்தும் கலந்த வேட்டையாளர்கள் நொய்யாறு பந்திப்பூர் நீர்த்தேக்கங்கள் புதுமலையின் மூங்கில் காடுகள் பெரியாரின் ஈரநிலை காடுகளில் காணப்படும் புலிகள் பெரியவர்கள் தங்கள் பிரதேசத்தை நகம் மனம் தர்ஜனை ஆகியவற்றால் குறிக்கும் இந்தியாவில் முழுவதும் இரவில் நடந்த புலிகள் குளிக்கும் புலிகள் முக்கிய இறைகள் சாம்பார் மான் புள்ளிமான் காட்டுப்பன்றி காட்டு எருமை முயல்கள் சில சமயம் லங்கு அண்ட் சில சமயம் மயில்களையும் இது வேட்டையாடும் புதுமலையில் மூங்கில் வந்திப்பூர் புல்வெளி கபினி ஆற்றங்கரை ஆகியவற்றில் பயன்படுத்தி புலிகள் பதுக்கி வேட்டையாடும் வேட்டையின் வெற்றி பங்கு பத்து முதல் பன்னெண்டு பன்னிரெண்டு சதவீதம் தான் ஆனால் ஒரு ஓரிரை பல நாட்களுக்கு இந்த புலிகளுக்கு போன வழி இந்த புலிகள் வேட்டையாடும் சில காட்சிகளை இப்பொழுது நான் தொகுத்து வந்து பழகியிருக்கிறேன்

கடந்து சென்ற பாதையில் எங்கெங்கு புலிகளை சந்தித்தோம் என்பதை தொகுப்பு வந்து சிறிது சிறிதாக வழங்கி வளர்க்கிறேன் அதையும் பாருங்கள் திம்பம் ரோட்டிலும் பண்ணாரி ஏரியல் பண்ணாரி கோயில் அருகிலும் முதுமலையிலும் வந்திப்பூர் மற்றும் வயநாடு சாலைகளில் நாங்கள் பார்த்த அந்த புலிகளின் தொகுப்பை தான் இதில் வழங்கியிருக்கிறேன் இருசக்கர வாகனத்தில் செல்பவரும் அவரும் பார்க்கிறார் இது திம்பத்தில் இரவு நாங்கள் செல்லும்போது தர்ஜனையுடன் செல்லும் புலியை நீங்கள் பார்க்கிறீர்கள் கம்பீரமான தோற்றம் இந்த பிடிக்கு ஆனா நெஞ்சை தித்துக்கெண்டு பதவிக வைக்கும் காட்சி நீங்க இத பாப்பீங்க இது வந்து வயநாடு ரோட்டில் வந்து ஒரு இருசக்கர வாகனத்தை ஓட்டு ஓட்டு போறேன் துரத்தும் காட்சி சஃபாரி செல்பவர்களை ஜீப்பு ஜீப்பில் செல்பவர்களை ஒரு புலி தொடக்கம் காட்சி இதெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்கள்

உருதவும் சேர்ந்து அம்பு என்று அர்த்தப்பட்டது புலி என்பது அமனின் வாகனம் ஆணியம் அழிக்க முடியாத சக்தி என்பவற்றின் சின்னம் புலி வேட்டையின் வரலாறும் சரிவும் ராஜகாலம் மன்னர்களின் புலி புலி வரலாறு பழைய இந்தியாவில் புலிவேட்டை ராஜ மரபாக இருந்தது மன்னர்கள் தமது வீர வீரத்தை வெளிப்படுத்தும் விதமாக புலிவேட்டை நடத்தினர் இருபதாம் நூற்றாண்டில் வேட்டை வறுமை காடுவெட்டி மனித நுழைவு ஆகியவற்றால் புலிகளின் எண்ணிக்கை ஆபத்தான நிலையில் குறைந்தது முகலாயர் அக்பர் காலம் ராஜ்புத் மன்னர்கள் பிரிட்டிஷ் காலம் அனைத்திலும் புலிவேட்டை அதிகரித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் குள் சில மன்னர்கள் நூற்றுக்கணக்காக புலிகளை கொண்டதாக பதிவுகள் இருக்கின்றன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இந்திய அரசு புலி வேட்டை முற்றிலும் தடை செய்தது டைகர் புலியை மீட்ட பெறும் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றில் ஆரம்பிக்கப்பட்டது இதன் நோக்கங்கள் புலி வாழ்விடத்தை பாதுகாப்பது புலி வேட்டையை தடுப்பது புலி மக்கள் தொகையை மீட்டெடுப்பது ஐம்பது புலி சரணாலயங்கள் அமைப்பது இன்று எழுபத்தோரு ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பாதுகாக்கப்பட்ட புலிகள் பாதுகாக்கப்பட்டுள்ள காடுகளாக மா இருக்கின்றன இது புலிகளுக்கு மறுபிறப்பு இந்தியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பு புரட்சி என்று கருதப்படுகிறது தீர்க்கமான முடிவு புலியின் வரலாறு புகழ் பயம் மரியாதை பாதுகாப்பு ஆகியவற்றின் அதிசய கதை மேலும் நான் கூற விரும்புகிறேன் இன்று ப்ராஜெக்ட் டைகர் தேசிய பூங்காக்கள் புலி சரணாலயங்கள் ஆகியவை புலியின் எதிர்காலத்தை பாதுகாக்கின்றன புலியின் கர்ஜனை இந்திய காடுகளில் எந்த மொழிக்க அதை அமைப்பது நமது கடமை இதிலிருந்து சில புலிகளின் காட்சி நாங்கள் செல்லும் போது காட்சி கண்ட காட்சி தான் கூறியிருக்கிறேன் அதை நீங்கள் ஒவ்வொன்றாக பாருங்கள் பார்த்து மகிழங்கள் இது கபெனி பேக் வாட்டர்ஸ் பின் வாட்டர் பின் கால்வாய்களில் காணப்பட்ட புலிகள் தான் அதன் பின்பு பெரியார் புலிகள் காப்பகத்தில் எடுக்கப்பட்ட சில வீடியோ தொகுப்புகளை நான் வழங்கியிருக்கிறேன் அதையும் தயவு செய்து பாருங்கள் இது தேக்கடி பெரியார் ஆறு பக்கம் எடுத்த வீடியோ தான் இது வந்து தேக்கடி மேலே பெரியார் டைகர் ரிசர்வ் பெரியார் புலிகள் பாதுகாப்பத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ தொகுப்பு என்ன அழகான ஒரு புலிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள் அது எங்களையும் பார்க்கின்றன பதுகுன ஆனால் பாய்வதற்கல்ல எங்கள் கையில் அதாவது பாதுகாவலர் கொண்டு வந்த அந்த அந்த உச்சியை பார்த்து அது பயந்து ஓடுகின்றன இங்கிருந்து இந்த வயநாடு காப்பகத்தில் எடுக்கப்பட்ட சில வீடியோகளை காண்கிறோம் மனித மனிதர் வாழும் தோட்டம் அருகே புலிகை வந்து நடமாட்டம் இருந்துள்ளது நான் முதல் கூறியதைப் போல வயநாடு இரவுகளில் தேயிலை தோட்டம் அருகில் இருக்கும் புலிகள் குட்டிகள் காணறியப்பட்டுள்ளது பிறகு வயநாடு ரோடுகளில் புலிகள் வந்து இரவு நேரங்களில் நடமாடுவதையும் நான் தொகுப்பாக வழங்கியிருக்கிறேன் அதையும் பாருங்கள் இன்னும் சில சஃப்பாரி செல்லும்போது புலிகள் வந்து மனிதர் முன் தோன்றிய வீடியோக்களில் சிலதை அளிக்க விரும்புகிறேன் அதையும் பார்க்கலாம் முதுமலை பந்திப்பூர் கபினி திம்பம் போன்ற பகுதிகளில் பிடிக்கப்பட்ட வீடியோ தொகுப்பு தான் கேளுங்கள் இந்த புலியை பாலமேலு அமர்ந்து கொண்டு கர்ஜிக்கும் அந்த தோரணையை மேலும் தென்னிந்திய புலிகள் சரணாலயங்கள் வெவ்வேறு சரணாலயங்கள் பிடித்த வீடியோ தோப்பை வழங்கியிருக்கிறேன் ஒவ்வொன்றாக பாருங்கள் ஏனென்றால் கடைசியில் நான் வந்து வெள்ளை புலி பற்றிய ஒரு தொகுப்பை வழங்கியிருக்கிறேன் அதுவரை நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மலை மோயாறு நதி நதியின் உபநதியில் இருந்து வரும் புலிதான் நீங்கள் இப்ப பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் பிறகு தாய் மற்றும் சே ஒரு அன்பை பரிமாறிக்கொள்வதை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் புலிகளின் தொகுப்பை பார்த்ததற்கு மிக நன்றி இனிமேல் வந்து ராவா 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 வெள்ளை புலி இந்திய வன வரலாற்றின் மிக அபூர்வமான அத்தியாயம் இது தனி இனமல்ல இது ஒரு மரபணு மாற்றம் கொண்ட பெங்கால் புலி இதன் காரணமாக வெள்ளை நிறத்தோல் நீலக்கண் தெளிவான கருப்பு வரிகள் காற்றில் இவை மிகவும் குறைவு ஒளிரும் ஒளிரும் நிறம் காரணமாக வேட்டையாட சிரமம் என்பதால் இந்த புலிகள் காட்டில் வாழ்வது கடினம் எனவே பெரும்பாலான வெள்ளை புலிகள் இப்போது பாதுகாப்பு தான் வாழ்கின்றன இருப்பினும் இவை இயற்கையின் மர்மங்களையும் மரபணு அதிசயங்களையும் பிரதிபலிக்கும் ஒரு அரிய சின்னம் இந்திய வனத்திற்கான ஒரு அழகும் அபூர்வமும் அபிநியமான வரலாற்று ஆகும் இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி தயவுசெய்து என் சேனலை லைக் கமெண்ட் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் இது வந்து ராபா புலி பன்னார்கட்டா பெங்களூர் நாங்கள் சப்பரிசெய்ப எடுத்து காட்சி என் சேனல் லைக் செய்யுங்கள் கமெண்ட் ஷேர் செய்யுங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்பொழுதும் ஆசீர்வாதங்கள் இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி